தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நான் சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
சூப்பராக இருக்கும் தோழர். முதல்ல நான் ஒரு நபரை பாராட்டி கை தட்ட போறேன்.
யார தலைவா? அது யாருன்னு சொல்லிட்டு தட்டுனீங்கன்னா நானும் சேர்ந்து தட்டுவேன்ல.
நான் மேட்ரை சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்களே கை தட்டுவீங்க, நான் சொல்லாமே தட்டுவீங்க.
அப்படியா? அப்படியா?
ஆமா, அது என்ன மேட்ரு சொல்லிடவா?
சொல்லுங்க.
அதாவது நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக போர் வந்து நடந்துகிட்டு இருக்குது.
ஒரு டெமோக்ராட்டிக் வார்.
ஆமா, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
குறிப்பாக அம்பேத்கர் அவர்கள் வாங்கி தந்த உரிமையை பாதுகாப்பதற்காக ஒரு போர் நடந்துகிட்டு இருக்குது.
அப்படியா? இந்தியா முழுவதும் நடக்குது.
இந்தியா முழுவதும் நடக்குதுங்க. தமிழ்நாட்டை வந்து ரொம்ப தீவிரம் நடந்துகிட்டு இருக்குது.
சரி
அந்த தீவிரமான போராட்டத்துல தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களும் கூட தன்னை இணைத்துள்ளார்.
தலைவா, இப்ப நான் கை தட்டுறேன் தலைவா.
தட்டுங்க தட்டுங்க, தட்டி தாங்க ஆகணும்.
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் இந்த தட்டுறது
அம்பேத்கர் வாங்கி தந்த உரிமைங்க, அது எப்படிங்க விட்ட விட்டுற முடியும்?
அப்படி முடியாது.
நம்மளால விட முடியாது. அதனால வந்து இந்த விடயத்திற்கு ஆதரவாக யார் வந்தாலும் சரி நம்ம ஆதரித்து தான் ஆக வேண்டும்.
ஆமா,
சரிங்களா? சோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் ஒரு ஜனநாயக போர்ல, ஆஹ் சனாதனத்துக்கு எதிரான போர்ல தன்னையும் ஈடுபடுத்தியுள்ளார். ஈடுபடுத்தி இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி அரசியல் என்ன, ரொம்ப ஒரு ஈஸியா சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் ஒரு ஈஸியா புரியும் விதமாக, எளிதா புரியும் விதமாக, எல்லார் மண்டையிலும் நச்சுன்னு போய் உட்கார அளவுக்கு ஒரு ஒரு முக்கியமான விடயத்தை வெளிப்படுத்தியிருக்காரு.
ரொம்ப தெளிவா அப்படியே பார்த்தோம்னா யாரு அந்த வீடியோ கேட்டாலும் சூப்பரா வந்து புரியுற அளவுக்கு எஜுகேட் பண்ணியிருக்கிறாப்புல.
புரியும். ஆமா ஆமா. சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். கை தட்டிங்களா?
தட்டிட்டேன் தலைவா.
தட்டிங்களா? ரைட்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு.
ம்,
அந்த வீடியோ எதற்கு எதிரான ஒரு வீடியோ அப்படின்னா, இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் சொல்றோம் இல்லையா, அந்த எஸ்ஐஆருக்கு எதிராகத்தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு.
ஆமா ஆமா
ஏறக்குறைய ஒரு ஒன்பது நிமிஷம் பேசியிருக்காருங்க. ஒன்பது நிமிஷம் பேசியிருக்காரு. அந்த வீடியோ பாக்குறப்ப நமக்கே எளிதா வந்து புரியுது. சாதாரண சாமானிய மனிதர்களுக்கும் புரியும் விதமாகத்தான் அவர் பேசியிருக்காரு. முதல்ல இந்த வீடியோ நம்ம எதற்காக வரவேற்கிறோம் அப்படின்னா, எனக்கு ஒரு பார்வை இருக்கு, நீங்களும் உங்களுடைய பார்வையை பதிவு பண்ணிருங்க. எதற்காக நம்ம வரவேற்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து சாதாரண சாமானிய மனிதர்கள், கடைக்கோடியில இருக்கின்றவர்கள், மனிதனாக பிறந்த அத்தனை நபர்களுக்குமே இன்னைக்கு வாக்குகள் இருக்குது, ஓட்டுரிமை இருக்கு அப்படின்னா, அந்த ஓட்டுரிமையை பெற்று தந்த நபர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். சரிங்களா?
ஆமா தலைவா, நீங்க சொல்லி
சோ அந்த ஓட்டுரிமைக்கு எதிராக அந்த எஸ்ஐஆர் இருக்கிற காரணத்தினாலதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் தற்பொழுது வீடியோ வெளியிட்டு அதனுடைய கிளாரிபிகேஷன் வந்து கொடுத்திருக்கிறார்.
அதான் அதாவது வந்து பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்து விஜய் பேசுகிற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்றாரு.
ம்
அதாவது ஓட்டு is rights அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஓட்டு வந்து பார்த்தோம்னா லைஃப் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
ஒவ்வொரு மனுஷனுக்கு இந்த ஓட்டுரிமை என்பது லைஃப் அப்படின்னு சொல்றாரு.
ஆ ம் ம் ம்
இந்த ஓட்டுரிமை என்பது அவ்வளவு சாதாரணமாக எளிதாக பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, பட்டியல் சமூகமாக இருந்தாலும் சரி, மேல்தட்டு மக்களாக சொல்றோம் இல்லையா, ஃபார்வர்டு கேஸ்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த ஓட்டுரிமை என்பது எல்லாருக்கும் கிடைத்திருக்குது என்றால் அதற்கு அம்பேத்கர் மட்டும்தான் காரணம்,
ம் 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 புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மட்டும்தான் காரணம், ஆமா.
வேற யாரும் இல்லை. அது எப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது
அதனால அந்த வார்ல அந்த வார்ல நம்ம விஜய் அவர்கள் இணைந்து கொண்டது என்பது ரொம்ப மகிழ்ச்சி. அதை நம்ம வரவேற்றாகணும்.
அதை வரவேற்றாங்க. அதாவது வந்து இந்த ஓட்டுரிமை என்பது வந்து சாதாரணமா கிடைக்கல. எல்லாரும் நீங்க ஓட்டு போடுறோம் ஓட்டு போடுறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுக்கு என்ன அப்படின்னு விளக்கம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, vote of tax payer empowerment, இதுதான் அதனுடைய விளக்கமே.
ம் ம் ஆஹ் டாக்ஸ் பேயர், யார் யாரெல்லாம் டாக்ஸ் பே பண்றாங்களோ, இந்த இந்திய நாட்டுக்கு டாக்ஸ் வந்து பே பண்ணாங்களோ அவங்க மட்டும்தான் வாக்களிக்க முடியும் ஒரு காலத்துல.
டாக்ஸ் பேயர் அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு இந்தியா வந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து யாரெல்லாம் வந்து வரி கட்டுகிறார்களோ, யாரெல்லாம் அரசாங்கத்துக்கு வரி கட்டுகிறார்களோ, அதே மாதிரி யாரெல்லாம் படித்து பட்டம் பெற்றிருக்கார்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டியா.
ம் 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 ம்
நீ எந்த சாதியா இருந்தாலும் சரி, நீ ஆண்ட சாதிரா எனக்கு நீ சொல்லிட்டாலும் சரி, வேற எவனுக்குமே ஓட்டுரிமை கிடையாது.
ஆமா, இன்னைக்கு சொல்லிக்கிட்டாலும் சரி. ம் ம் ம்
எல்லா பேத்துக்குமே வயது வந்தோருக்கு வாக்குரிமை வழங்க வேண்டும் என்று உலக வட்டமேசை மாநாட்டுல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தி ரெண்டு மூன்று ரவுண்ட் டேபிள் கான்பரன்ஸ்ல கலந்து கொண்ட ஒரே தலைவர் அது புரட்சியாளர் அம்பேத்கர்.
ம் அதான் சல்யூட்ட
இவர் தான் எல்லா மக்களுக்கும் ஓட்டுரிமை வாங்கி கொடுத்தாரு.
வாங்கி கொடுத்தாரு.
இந்தியாவுல இன்னைக்கு சொல்றோம்ல, எத்தனையோ கோடி மக்கள் சொல்றோம்ல, அத்தனை கோடி மக்களுடைய மக்களும் ஓட்டுரிமை போடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது டாக்டர் அம்பேத்கர் வாங்கி கொடுத்த உரிமை.
ஆமா, ஆஹ் கண்டிப்பா. இன்னைக்கு வந்து இடைநிலை சாதியை சார்ந்தவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை புறக்கணிக்கலாம்.
ஆமா
தமிழ்நாட்டில் இருக்கிற நாங்க தான் பெரிய கட்சி, நாங்க தான் ஆண்டாண்டு காலமும் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லப்படுகின்ற கட்சிகளும் கூட இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை புறக்கணிக்கலாம்.
ஆமா,
ஆனா அவரை புறக்கணிக்காமல் இங்க சாதாரண சாமானிய மனிதர்கள் இருக்க முடியாது. ஏன்னா அவரு தாங்க உங்களுக்கு ஓட்டை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அதை புரிஞ்சுக்கணும், எல்லாருமே புரிஞ்சுக்கணும்.
எல்லா மக்களுக்கும் தலைவா. இன்னைக்கு பெண்கள் வந்து ரைட்ஸோட இருக்கிறாங்க. இன்னைக்கு பெண்கள் வந்து உதாரணமா ஒண்ணுமே இல்லை. அதாவது வந்து நம்ம அன்னை இந்திரா காந்தி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்தியாவுடைய பிரதமர் ஆகிறாங்க.
ம் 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 ம்
பிரதமர் ஆனோடனே ஒரு இதுல அட்ரஸ் பண்ணி பேசும்போது சொல்றாங்க, என்னை போன்ற பெண்கள் இன்றைக்கு இந்தியாவில பிரதமராக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் தான் காரணமே தவிர வேற எதுவுமே கிடையாது.
ம் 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 கண்டிப்பாக சொல்றோம்.
ஏன்னா அந்த அளவுக்கு ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் இருந்த ஒரு தேசம் அது.
அதனாலதான் சொல்றோம். ஆமா ஆமா ஆமா
அதை உடைத்து தகர்த்தனுடைய சட்டத்தின் அடிப்படையில தான் அன்னை இந்திரா காந்தி பிரதமரானு நான் சொல்லல, இந்திரா காந்தி அவர்களே மேடையில பேசினா தான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
இருக்கிறாங்க. ஆஹ் சோ அதனால அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வாங்கி தந்த வாக்குரிமை பாதுகாப்பதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஜனநாயக போர்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களும் கூட தற்பொழுது இந்த போருக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்.
ம் ம் ம்
எஸ்ஐஆருக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார். தன்னுடைய லட்சோப லட்ச தொண்டர்களுக்கு தொண்டர்களை எஜுகேட் பண்ணியிருக்கின்றார். அப்படின்னா இந்த விடயத்தை விஜய் அவர்களை நம்ம வரவேற்றாங்க. சரிங்களா?
தலைவா, நீங்க வரவேற்கிறீங்க.
சரி.
ஆனா இதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா இந்தியா கூட்டணி வந்து இந்தியா லெவல்ல வந்து இந்த எஸ்ஆர் எதிர்க்கிறாங்க.
ம் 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 ஆமா
ராகுல் காந்தி கடுமையா எதிர்க்கிறாரு.
இன்னைக்கு தமிழகத்துல வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் தலைமையில கூட வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது.
ஆமா. ம் ம்
எஸ்ஐஆருக்கு எதிராக வந்து தீர்மானம் எல்லாம் போட்டாங்க.
ம் ம்
இன்னைக்கு வந்து இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமா வந்து தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப தெளிவா எஜுகேட் பண்ணி பேசின தலைவர்களை பார்த்தோம்னா ஒன்று தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள், இன்னொரு வந்து அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான்.
ம் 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 அவரு ஆமா அந்த
இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் எஸ்ஐஆர் கரெக்டா பேசியிருக்காங்க, வேற யாருமே பேசல.
ஆமா அந்த அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல அங்க வந்திருந்த அத்தனை தலைவர்கள்ல ஏன் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை விட அண்ணன் திருமா அவர்கள் மட்டும்தான் ரொம்ப கிளாரிட்டியா வந்து ஸ்பீச் பேசினாப்ல.
ஆமா
இந்த எஸ்ஐஆர்னா என்ன, அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
ஆமா
வாய்ப்பு இருக்கும் தொடர்பு போய் படிச்சு பாருங்க. நானே அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சரியா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சோ இந்த ஒரு ஜனநாயக போர்ல தமிழக வெற்றி கழகத்துடைய விஜய் அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். உள்ளபடியே வரவேற்க வேண்டிய ஒரு விடயம். சரி, இந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க தோழர். இந்த வீடியோ வந்து நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அதாவது விஜய் அவர்கள் வெளியிட்ட இந்த வீடியோவை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அதாவது இதைத்தான் நம்ம விஜய்கிட்ட எதிர்பார்க்கிறோம், இதைத்தான் எதிர்பார்க்கிறோம். அதாவது விஜய் அவர்கள் இன்னைக்கு கொடுத்த அந்த கிளாரிபிகேஷன் வீடியோ இருக்கு இல்லையா, அந்த அறிவுபூர்வமான வீடியோ இருக்கு இல்லையா, இந்த அறிவுபூர்வமான வீடியோக்களை, இந்த அறிவுபூர்வமான செயல்பாடுகளை தான் நாம விஜய்கிட்ட வந்து எதிர்பார்க்கிறோம்.
பயங்கர கிளாரிட்டி தலைவர். ஆமா ஆமா,
சரிங்களா? உங்களை வந்து என்ன சொல்றாங்க, தமிழக வெற்றி கழகத்துல இருக்க தொண்டர்கள் எல்லாத்தையுமே என்ன சொல்றாங்க, அவங்க வந்து ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லாதவங்க, அவங்களுக்கு அரசியல் தெரியாது, ஏன் விஜய்க்கே அரசியல் தெரியாது, இந்த மாதிரி ஃப்ரேமிங் எல்லாம் செட் பண்ணாங்க இல்லையா? ஆனா இன்னைக்கு உடைச்சிருக்கிறாரு தமிழ.
உடைச்சிட்டாப்ல தலைவர். தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப ஒரு ஒரு கிளியரா கிளாரிட்டியா ஒரு எஃபிஷியன்ட் ப்ரொஃபசர் வந்து எஸ்ஐஆர்னா என்னன்னு சொல்லி கொடுப்பாங்களோ அது அவ்வளவு எஃபிஷியன்ட் ப்ரொஃபஸரா விஜய் சொல்லியிருக்காரு.
ம் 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 மக்களுக்கு புரியும் மொழியில சொல்லியிருக்கிறாரு.
அதான் தலைவா எஃபிஷியன்ட் ப்ரொஃபசர் நான் சொல்றேன்.
ஆமா.
அவரை தலைவரை யார?
ம் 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 விஜய் அவர்களை.
விஜய.
ஆஹ் சோ அதனால நான் சொல்றோம், அதாவது இதைத்தான் நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் இருந்து எதிர்பார்க்கிறோம்.
ம்
தன்னுடைய தொண்டர்கள் நீங்க எஜுகேட் பண்ணுங்க. இன்னைக்கு இருக்கிற சமூக வலைத்தளங்கள்ல நான் சில நபருடைய பதிவுகள்லாம் பார்த்தேன், அவங்களும் என்ன சொல்றாங்க, this is we expecting from Vijay அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இதைத்தான் எதிர்பார்க்க விஜய்ன்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, விஜய் அவர்கள் ஒரு ஐடியாலஜிக்கல் குள்ள நுழைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
அது கிளியரா நுழைஞ்சிருக்காப்புல.
ஐடியாலஜிக்கல் ஆஹ்
அதாவது வந்து எங்கனக்குள்ளேயே வந்து பார்த்தோம்னா தங்கு தடைன்னு இந்த இருக்கும் இல்லையா, அப்சக்கல்ஸ் இருக்கும், அதெல்லாம் இல்ல, ஸ்பான்டேனியஸா அந்த எஸ்ஆர் பத்தி அப்படியே பயங்கரமா பேசுறாப்ல.
ம் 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 ஆமா ஆமா ஆமா. சோ வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் களத்துக்குள் நுழைஞ்சிருக்கிறாரு. சோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் அவங்க பண்ண வேண்டிய முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தோம்னா, இந்த வீடியோ ஸ்ப்ரெட் பண்ணணும். அவங்க அந்த வீடியோ ஸ்ப்ரெட் பண்ணணும்.
ஆமா
அதே மாதிரி விஜய் அவர்கள் கொடுத்த அந்த கைட்லைன்ஸ் அடிப்படையில இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக களமாட வேண்டும்.
ம்
அம்பேத்கர் அவர்கள் வாங்கி தந்த வாக்குரிமைடா இது அப்படின்னு சொல்லி எல்லா இடத்திலும் எல்லா இடத்துலையுமே சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்குது.
ஆமா
சொல்லுங்க, எல்லா இடத்துக்கும் போய் சொல்லுங்க, சரிங்களா? சரி, எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு தோழர். அதாவது இந்த வீடியோவிலும் கூட விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து லைட்டா டீஸ் பண்ணி பேசுறாரு, என்ன காரணமா இருக்கு?
ஆமா, இதுல டீச் பண்ண வேண்டிய தேவை இருக்குல்ல. இப்ப வந்து பிஜேபி வந்து எங்க என்ன பண்ணாங்க பீகார்ல, இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ரூலிங் பார்ட்டி என்ன செய்யலாம், போலிங் ஆபீசர் அவங்களே கூட போகலாம்.
ம் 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 ம்
திமுக
போறாங்க.
அதுதான் மேட்ரே, அதுதான் மேட்ரே.
திமுகவை சார்ந்தவர்களே போலிங் ஆபீசரா போவாங்க.
ம் ம்
இந்த ஓட்டு வந்து புது ஓட்டு எல்லாம் நமக்கு விழுகாதுன்னு என்ன பண்ணிடுவாங்க, அதை கூட லாக் பண்ணலாம் இல்லையா?
ஆஹ் என்னன்னா நிறைய பேர் வந்து ஏன்னா நீங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போற அதுலயும் கூட என்ன எங்களை தான் நீ விமர்சனம் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி திமுகவை சார்ந்தவர்கள் விஜய் அவர்களை வந்து பேசுகின்ற காட்சிகளை சமூக வலைத்தளம் பார்க்க முடிகின்றது.
இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குல்ல.
ஆனா விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? இந்த இடத்துலையும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதற்கான காரணம் என்னவென்றால், ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுதுங்க.
சரி,
அந்த வீடியோல பார்த்தோம்னா பிஎல்ஓ அதிகாரியாக யாரு போயிருக்காங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி விங்கை சார்ந்த ஒரு பெண்மணி போயிருக்கிறாங்க. எப்படி அவங்க வந்து பிஎல்ஏவா தான் போகணும், பூத் லெவல் ஏஜென்டா தான் அவங்க வந்து போகணும்.
அப்ப அவங்க போனா யாரு? ஆஹ் ஆஹ்
அதாவது பிஎல்ஓ அதிகாரிகளை வேவு பார்ப்பதற்காக பிஎல்ஏ ஏஜென்ட் இருப்பாங்களா ஒவ்வொரு கட்சிகளுக்கும், அவங்க வேணா போய் பிஎல்ஓ அதிகாரிகளை வேவு பார்க்கலாம்.
தலைவர் டெல்லியில கூட இதுக்காக பயிற்சி எல்லாம் கொடுத்தாங்க. நம்ம எல்லா கட்சியில இருந்தும் போனாங்க.
ஆஹ் ஆமா
மதுரையில இருந்து கூட வழக்கறிஞர் சரவணன், விடுதலை சிறுத்தை கட்சி சார்பா நமக்கு தெரிந்து எனக்கு தெரிந்து வழக்கறிஞர் சரவணன் கூட அதுல
ஆமா உம் ஏறக்குறைய ஒரு நாற்பது நபர்கள் விசிகாரங்க போயிருக்கிறாங்க, பயிற்சிக்காக போயிருக்காங்க.
போயிருக்காங்க. அதுல நமக்கு தெரிந்த நபர் வழக்கறிஞர் சரவணன் அதுல வந்து கலந்து கொண்டார், பேசினார், செய்தியெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
ம் ம் ஆமா ஆமா.
ஆமா
சோ அப்ப என்னன்னா ஒரு ஒரு தொகுதிக்குள்ள பூத் லெவல் ஆபீசர் யாரு, தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நியமிக்கப்படுகின்ற பூத் லெவல் ஆபீசர் தான் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு பகுதிகளுக்கும் போய் அந்த ஃபார்மை வந்து இஷ்யூ பண்ணணும், சரிங்களா, வழங்கணும்.
ஆமா
ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிஎல்ஏ இருக்காங்க பாருங்க, பூத் லெவல் ஏஜென்ட், இவங்களே போய் ஃபார்ம் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க.
ஆமா
சோ இதுதான் சமீபத்தில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிடுறது. பத்திரிகைக்காரன் கூட நேரு அவர்கள்ட்ட கேட்கிறப்ப, ஆமா நாங்க போவோம், நாங்க போய் வெரிஃபிகேஷன் பண்ணுவோம், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்படின்னு சொல்லி ஒரு சர்வாதிகார தோணில பதில் சொன்னாரு. அப்ப விஜய் அவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த எஸ்ஐஆர் விவகாரத்துல அவர் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒருவேளை பிஎல்ஏவாக பிஎல்ஓவாக திமுக காரங்களே போனாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க?
புதுசா வர வாக்காளர் விஜய் ஓட்டுன்னு அங்களே சொல்லிடுவான், ஏப்பா நம்ம ஓட்டு போட மாட்டேன்ப்பா, அந்த ஊர்ல இருக்கேன்னு சொல்லிடுவா, இல்ல இந்த விட்டுருப்பா, இதை விட்டுருப்பா, சில பேர் வெளியூர்ல இருப்பேன் அவனை விட்டுருப்பா, நமக்கு தேவையில்லப்பா, இங்க கரண்ட்ல அப்டேட்டா போன எலெக்ஷன்ல யாரெல்லாம் போட்டோமோ அவனை மட்டும் தக்க வைங்கப்பா அப்படின்றதானே சொல்லுவாங்க.
ஆமா, அதனால அந்த வாக்குகளை புற ம் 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 கரெக்ட்.
இதுதானே லாஜிக்கு.
இதுக்கு இதுக்குதான் இந்த மனுஷன் பயப்படுறாருங்க. அந்த மனுஷன் விஜய் அவர்கள் பயப்படுவதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஜென்சி சமுதாய மக்களுடைய வாக்குகள் இருக்கு இல்லையா, இளைய தலைமுறைகள்.
ஆமா ஆமா ஜென்சி
அந்த இளைய தலைமுறையுடைய வாக்குகள் நீங்க என்ன வேணாலும் உருண்டாலும் பரண்டாலும் யாருக்கு போகும்னா அது தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய்க்கு தான் போகும்.
கண்டிப்பா
சரிங்களா? நீங்க ஐடியாலஜிக்கல் ரீதியாக பயணிக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளோ இல்லாட்டி விடுதலை சிறுத்தை கட்சிகளோ இவங்களுடைய முதல் தலைமுறை வாக்குகள் விஜய்க்கு போகுமா அப்படின்றது கூட ஒரு வந்து ஒரு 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 குழப்பங்கள் இருக்கலாம். ஏன்னா அவங்க ஆமா அவங்க வந்து என்ன ஐடியாலஜிக்கல் ரீதியா வந்து பண்படுத்தி வச்சிருக்காங்க விசிகாரங்களும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும்.
கன்ஃபியூஸ்டு மைண்ட்.
ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாரம்பரிய வாக்குகள் சொன்னாங்க தெரியுமா, அந்த பாரம்பரியத்துல இருக்கிற இந்த கால தலைமுறை வாக்குகள் திமுகவுக்கு போகாது.
ஆமா, போகாது.
அது யாருக்கு போகும்னா அது தமிழக வெற்றிகளுக்கு தான் போகும். அப்ப ஜென்சியுடைய வாக்குகள் எல்லாமே யாருக்கு போகும்னா அது தமிழக வெற்றிகளுக்கு தான் போகுதுன்ற காரணத்திற்காக தாங்க இந்த மனுஷன் பயந்துகிட்டு என்ன சொல்றாரு, திமுகவை
சூப்பர்.
தலைவா அவர் பயந்துகிட்டுலாம் சொல்லல, ஓப்பனா சொல்றாரு.
இந்த வீடியோல சீண்டி பாக்குறாரு. ம்
நீங்க தப்பு பண்றீங்கன்றத வந்து என்ன பண்றாரு பார்த்தோம்னா சுட்டி காட்டுறாரு.
ஓகே, அப்படியே எடுத்துக்கலாம்.
அதை வந்து பயம் இல்ல, அவர் சுட்டி காட்டுறாரு.
ம் ம்
நீ வந்து இந்த ஓட்டு என்பது வந்து பார்த்தோம்னா ரைட்ஸை தாண்டி இது ஒரு வாழ்க்கை, இந்த உரிமை என்பது உன்னுடைய லைஃப்டா அப்படின்றத வந்து எஜுகேட் பண்றாரு.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதுங்களா? அப்ப என்ன காரணம் அப்படின்னா நீங்க கவனமா இருங்க, நீங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் ரொம்ப கவனமா இருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க.
ம் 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 ம்
நீங்களே அங்க ஒருவேளை அப்படி பிஎல்ஓ வந்தா கூட நீங்க என்ன செய்யுங்க, ஆன்லைன்ல அப்ளிகேஷன் அப்லோ டவுன்லோட் பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி கரெக்டா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேருங்க.
ம் ம் ம்
இதே வந்து அவர் இன்னைக்கு ஒரு உத்தரவா சொல்லியிருக்காரு வீடியோல.
ஆமாங்க, இன்னைக்கு இருக்கிற இவங்க ஜென்சி இருக்காங்க இல்லையா, இந்த இளைய தலைமுறைகள், அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கெல்லாம் ஆள் ஆளுக்கு வந்து ஏதோ ஒரு வேலையை வட்டியை பார்த்துட்டு அவங்க பாட்டு போயிருப்பாங்க.
ஆமா ஆஹ்
அப்போ வந்து இந்த பிஎல்ஓ அதிகாரிகள் வீட்டுக்கு வருகின்ற பொழுது, இல்ல பிஎல்ஓ அதிகாரியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்களே வந்து பிஎல்ஓ அதிகாரியா வருகின்ற பொழுது அந்த நேரங்கள் அவங்க இருக்கணும்ல.
ஆமா,
ஜென்சி சமுதாயத்துக்காரங்க ஜென்சிக்காரங்க வந்து அங்க இல்ல அப்படின்னா அவங்களுடைய வாக்குகள் என்னவாகும், அவங்களுடைய ஃபார்ம் எப்படி அவங்களுக்கு போய் சேரும்?
அவ்வளவுதான்.
அப்ப இதுல நிறைய நடைமுறை சிக்கல் இருக்குது. நம்ம திமுக மட்டுமே வந்து இதுல காயின் பண்ணிட முடியாது. இது பிஜேபி ஒரு காரணம், சரிங்களா? பிஜேபி ஒரு காரணம்.
பிஜேபி
இவர் ரெண்டு பேர்த்தையுமே ஒரே தராசுல வச்சு பாக்குறாரு.
ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ இங்க ஒரு பெரிய சிக்கலே தமிழ்நாட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுக விஸ் திமுக இந்த ஒரு ஸ்டாண்ட் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கும் போது வந்து அதிமுகவையும் விட்டுருவான், திமுகவையும் கரெக்டா செக் பண்ணி விட்டுட்டு புது தலைமுறை ஜென்சி, நீங்க சொன்ன மாதிரி ஜென்சி மட்டும் என்ன பண்ணிடுவான், காலி பண்ணி விட்டு போயிருவாங்கல்ல.
ம் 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 ஆமா,
அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு ஒரு என்னது ஒரு பாலிடிக்ஸ், இன்னர் லெவல் பாலிடிக்ஸ் எல்லாம் அண்டர் லெவல்ல பாலிடிக்ஸ் நிறைய இருக்கு, அது நமக்கு வெளியில தெரியாதுல்ல.
நடக்கும்ல. அதனுடைய நீட்சி தானாங்க பிஎல்ஓ அதிகாரியா வந்து பிஎல்ஏவே வராங்க.
ஆமா,
திமுகவுடைய பிஎல்ஏக்களே வந்து பிஎல்ஓ அதிகாரியா போறாங்க. இது இது ஆபத்தான போக்கு.
இது ஆபத்தான போக்கு.
ஏன்னா இன்னைக்கு அதிமுக கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க பல இடங்கள.
ஆமா
அதாவது என்னன்னா, திமுகவுடைய தலைமை என்ன வழிகாட்டுதல் பண்றாங்க அப்படின்னா, பிஎல்ஓ அதிகாரிகள் வருவாங்க, அந்த பிஎல்ஓ அதிகாரிகள் கூட பிஎல்ஏக்கள் எல்லாம் போங்க, அதாவது நம்மளுடைய கட்சியை சார்ந்த பிஎல்ஏக்கு போங்க.
ஆ
அதே மாதிரி அதிமுக காரங்க என்ன பண்ணாங்கன்னா அதே வழிகாட்டுதல் தான் கொடுக்குறாங்க. அதாவது பிஎல்ஏ பிஎல்ஏவா வந்து போங்க, பிஎல்ஓ அதிகாரிகள் சரியா செயல்படுறாங்க கண்காணிங்க, ஒருவேளை செயல்படல அப்படின்னா நீங்களே வலுக்கட்டாயமா நின்று போராட்டம் பண்ணி அவங்களுடைய ஃபார்மை வாங்கி அவங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி வழிகாட்டுறாங்க. ஆனா இங்க திமுக என்ன பண்றாங்க, பிஎல்ஓவாவே பிஏ இவங்களே போறாங்க அப்படின்னா அது கிளாஷஸ் உண்டாகும்ல, சில சிக்கல் வரும்ல.
தலைவா, இதுல இது இது ஒரு சிஸ்டமேட்டிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிஎல்ஓ போறதுக்கு பதிலாக இவங்களே பிஎல்ஓ போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பீகார்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம் ம் ம்
இன்னைக்கு வந்து பீகார் தேர்தல் வெற்றிக்கு வந்து பல காரணங்கள் சொன்னாங்க. எஸ்ஏஆர்ல ஒரு நாற்பது லட்சம் ஓட்டு அதை மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, மிஸ் ஆயிடுச்சு இல்லையா, அது ஒரு பெரிய இஷ்யூ ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ஒரு முக்கியமான மேட்டர் வந்து லாலு பிரசாத் யாதவ் பண்ணி விட்டாப்ல.
ம் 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 ம்
என்ன பண்ணி விட்டாப்ல தெரியுமா?
ம் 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 ஆ
அதாவது வந்து மகளிருக்கு வந்து நான் ரெண்டு லட்சம் கடனா கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு இதை போடுறாரு.
சரி சரி ஆ சரி
போட்டு என்ன பண்றாருன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடியே உன் அக்கௌண்ட்ல பத்தாயிரம் ரூபாய் போட்டுறேன், ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் ரூபாய் போட்டுறேன், போட்டேன்னே ஆட்சிக்கு வந்தோடனே மீதியை நான் போட்டுறேன், முடிஞ்சு கடனுக்கு தந்துறேன், நீங்க வந்து டெவலப் ஆகிங்க.
ஆ ஆ ஆமா போட்டாரு. ஆ ஆ ஆ ஆ ம்
சோ இந்த லாஜிக் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பத்து பெர்சென்ட் பதினஞ்சு பெர்சென்ட் வந்து என்ன குறைஞ்சது வந்து அப்படியே அப் ஆகுது.
ம் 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 ம்
அப்பானதுடைய விளைவு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நானூறு ஓட்டு வித்தியாசத்துல கிட்டத்தட்ட எண்பது தூக்கி வச்சிருக்காங்கடா.
ஆமா ஆமா.
ஒரே ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பத்தாயிரம் தான்.
ஆ
இந்த ரெண்டு லட்சம் சொல்லக்கூடிய அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அதுக்கு பிஃபோரா அவர் கொடுத்த பத்தாயிரம். ஏ அதையே திமுக இங்க செய்யாதுன்னு நினைக்கிறீங்க, அதை செய்யறதுக்கு இந்த எஸ்ஏஆர்ல அவங்க களமாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா.
அப்படி ஒரு அப்படி அதுக்கு கணக்கு எடுக்கிறாங்க தலைவா.
அதான்.
அதுக்கு இன்னும் உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, எங்க ஊர்ல எல்லாம் கணக்கு எடுத்துட்டாங்க. எதுக்கு இதே மாதிரி சிஸ்டம் தமிழ்நாட்டுல கொண்டு வருவதற்கு தனியா வந்து திமுக ஐடி வந்து எங்க ஊர்ல கணக்கு எடுத்திருக்காங்க.
அதாவது பாஜக வந்து போட்ட ஸ்கெட்ச பாஜக வச்சே திமுக ந- நடைமுறைப்படுத்த பாக்குறாங்க.
நடைமுறை தமிழ்நாட்டுல பண்ண போறாங்க.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். ஏன்னா அது அதனுடைய நீட்சிகள் தான் வந்து பிஎல்ஏ பிஎல்ஓவாவே வந்து திமுக காரங்களே போறாங்க.
ஆமா.
சரிங்களா? சரி, அதே மாதிரி இந்த வீடியோல வந்து விஜய் அவர்கள் இன்னொரு விஷயத்தை ரொம்ப மென்ஷன் பண்றாரு தோழர். நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி விஜய் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமாக ரொம்ப கிளாரிட்டியா பேசின ரெண்டு நபர்கள், ஒண்ணு அண்ணன் திருமா அவர்கள், அவர் வந்து ரொம்ப ரொம்ப கிளாரிட்டியா பேசினாரு.
ஆமா.
அதுக்கு பின்பா விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் இதுல பேசுறப்ப இன்னொரு விஷயத்தை மென்ஷன் பண்றாரு.
ம்.
இந்த ஒரு எஸ்ஐஆர் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ் வந்து இது வெரிஃபிகேஷனா இல்லாட்டி வந்து நியூ ரெஜிஸ்ட்ரேஷனா இல்லாட்டி ரீ ரெஜிஸ்ட்ரேஷனான்னு தெரியலன்றாரு.
ஆமா. ம். ம்.
ரொம்ப ஒரு ஆழமான வார்த்தைகள் தலைவா அந்த வார்த்தை.
பயங்கரம் இந்த வார்த்தை வந்து ரீ ரெஜிஸ்ட்ரேஷன், நியூ ரெஜிஸ்ட்ரேஷன், அதுக்கு வெரிஃபிகேஷன்.
ரொம்ப- வெரிஃபிகேஷன். இப்ப நீங்க எஸ்ஐஆர்ன்ற பேர்ல நீங்க பண்றது வந்து வெரிஃபிகேஷனா, அதாவது நீ ஓ- நீ உனக்கு ஓட்டு இருக்கா, வா உனக்கு ஓட்டு இருக்கு இந்தா வாங்கிக்க, இந்த மாதிரி வெரிஃபிகேஷனா இல்ல நியூ ரெஜிஸ்ட்ரேஷனா கேக்குறாரு. நியூ ரெஜிஸ்ட்ரேஷனா ரீ ரெஜிஸ்ட்ரேஷனா?
இல்ல ரீ இந்த வேர்டு வந்து முக்கியமான ரீ ரெஜிஸ்ட்ரேஷனா, நியூ ரெஜிஸ்ட்ரேஷனா, வெரிஃபிகேஷனா, இது வந்து யாருமே தமிழ்நாட்டுல சொல்ல தலைவா.
முக்கியமான வார்த்தைகள்.
அந்த வேர்டை பயங்கரமா கிளாரிட்டியா விஜய் அவர்கள் வந்து சூப்பரா கேட்டிருக்காப்ல.
ஆமா.
இது வெரிஃபிகேஷனா, ஒரு ஆல்ரெடி வந்து ஓட்டு போட்டிருக்கான் அது வரைக்கும், அவனுக்கு பதிய வேண்டிய அவசியமே இல்ல, ரெஜி- அவனுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல இல்ல.
ஆமா
அப்ப நீ அவனுக்கு ஆ,
ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலும் பண்ணதுதான். அவர் அதான் சொல்றாரு. இ- இ- அதாவது இந்த நீங்க நீங்க வழங்குகிற இந்த ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஃபார்ம்ஸ் வந்து எப்படி பார்த்தாலும் தேர்தல் ஆணையத்துக்கு தான் போகும்.
ஆமா
அப்ப தேர்தல் ஆணையத்துக்கு போகுது அப்படின்னா அப்ப தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாடுல இருக்குன்னு சொல்லி ஒரு ஆல்ரெடி ஒரு இஷ்யூ ஓடி இருக்குது.
ம்.
அப்ப தனக்கு தேவைக்கு ஏற்றவாறு ஒருவேளை வந்து ரீ ரெஜிஸ்ட்ரேஷனா இருந்துச்சுன்னா ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி உங்களுடைய பேர் எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரி வேற ஒரு பேர் சேர்த்துட்டாங்கன்னா என்ன அப்படி இருக்குல்ல.
ம். ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன்னா ராகுல் காந்தி அப்படிதான் வந்து ஒரு வெளிநாட்டுல இருக்க ஒரு பாடகியினுடைய பேர்ல பல ஓட்டுகள் இருந்ததை வந்து எடுத்து காட்டினார் இல்லையா?
ஆமா.
அதான் அவர் சொல்றாரு, இது ரீ ரெஜிஸ்ட்ரேஷனா இல்ல நியூ ரெஜிஸ்ட்ரேஷனா இல்ல வெரிஃபிகேஷனா தெரியல அப்படின்றாரு இல்ல. சோ வந்து இது விஜய் அவர்கள் இன்னைக்கு வெளியிட்ட வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வீடியோ. வாய்ப்பு இருக்கும் தோழர்கள் அந்த வீடியோ பாருங்க, தப்பு கிடையாது. அது திமுக காரங்களும் பார்க்கலாம், விசிகா காரங்களும் பார்க்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் பார்க்கலாம், காங்கிரஸ் காரங்களும் பார்க்கலாம். விஜய் வந்து எங்களுடைய கூட்டணியுடைய எதிரி, அதனால வந்து அவர் வீடியோ நான் பார்க்க மாட்டேன் அப்படிலாம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ஜனநாயகத்தினுடைய போர்ல, சனாதனத்துக்கு எதிரான போர்ல, பாஜகவுக்கு எதிரான போர்ல யாரு வந்து நானும் ஒரு படை வீரனா சேர்ந்துக்கிறேன்னு சொல்லி வர்றாங்க அப்படின்னா அவங்க நம்ம ஆதரிச்சுதான் ஆகணும், ஆதரிச்சுதான் ஆகணும்.
ஆமா
அதே வேளை புரட்சியாளர் அம்பேத்கர் வாங்கி தந்த வாக்குரிமைங்க, இதை நம்ம ஒருபோதும் புறந்தள்ளி விட முடியாது. நம்மளுடைய எரி எதிர்ப்பினுடைய அந்த வீரி அந்த அந்த அடர்த்தி இருக்கு இல்லையா, அந்த அடர்த்தியை நம்ம அதிகரிச்சுதான் ஆகணும். அதிகரிச்சுதான் ஆகணும். ஆனா நீ வராத, நாங்க ஒண்ணு பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா அது வந்து ஒரு அரசியல் சுயநலம். அந்த அரசியல் சுயநலம் என்பது இந்த மக்களுடைய ஓட்டுரிமைகளில் இருக்கக்கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய ஒரு வேண்டுகோள், சரிங்களா என்பதனை கூறிக்கொண்டு உள்ளபடியே நம்ம வீடியோ ஆரம்பிக்க முன்னாடி கை தட்டணும்னு சொன்னோம் இல்லையா, கை தட்டிட்டோம் நம்ம மறுபடியும் கை தட்டிக்கிடுவோம்.
ஆமா ஆமா, விஜய்க்கு, தமிழக வெற்றிக்கழக தலைவருடைய விஜய்க்கு வந்து வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த ஒரு தோணிலேயே நீங்க பயணிங்க, இந்த ஒரு ஐடியாலஜிக்கல் பாதையிலே பயணிங்க என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.